வணக்கம் நண்பர்களே, மாணவ செல்வங்களே, பெற்றோர்களே, ஆசிரியர்களே. ஆக்சுவலாக இப்போ மத்திய அரசு கல்வி சம்மந்தமாக ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அந்த முடிவு வந்ததுக்கப்புறம் நமது மாநிலத்தில், அதாவது தமிழ்நாட்டில், அந்த முடிவு சரியான முடிவு அப்படிங்கிற விமர்சனங்கள் வருது. இல்லை, இது தவறான முடிவு, இதனால் வந்து மாணவர்களின் கல்வி பாதிக்கும் அப்படிங்கிற மாதிரி விமர்சனங்கள் வருது. ஸோ ரெண்டு விதமான கருத்துக்கள் வந்து நிலவிட்டு இருக்கு. ஆக்சுவலாக அந்த மத்திய அரசு எடுத்த முடிவு சரியானதா, நமக்கு வரமா இல்லை சாபமா அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த பதிவில் அந்த முடிவு மக்களின், அதாவது மாணவர்களின் கல்வியை பாதிக்குமா அல்லது மேம்படுத்துமா அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக அந்த முடிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எட்டாம் வகுப்பில் முப்பத்தைந்து மதிப்பெண்கள் எடுக்கவில்லை என்றால் அவர்களின் தேர்ச்சி ரத்து செய்யப்படும் அப்படிங்கிறது தான் அந்த முடிவு. ஆக்சுவலாக நடைமுறையில் என்ன இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னா, ஒன்பதாம் வகுப்பு வரை அனைத்து மாணவ மாணவிகளும் அவங்க ஆல் பாஸ் அப்படிங்கிற ஸ்கீம் தான் இப்போதைக்கு நடைமுறையில் இருக்குது. பத்தாம் வகுப்பில் அவங்க பொதுத் தேர்வு எழுதுகிறாங்க. அதுக்கப்புறம் லெவன்த்து பொதுத் தேர்வு, டுவெல்த்து பொதுத் தேர்வு. ஸோ நடைமுறையில் இருக்கிற ஸ்கீம் வந்து இதுதான் வந்து நடைமுறையில் இருந்துகிட்டு இருக்குது. பட் இப்போ ரீசெண்டாக வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னா, எட்டாம் வகுப்பில் முப்பத்தைந்து மதிப்பெண்கள் பெறவில்லை என்றால் அவங்க அடுத்த ஒன்பதாம் வகுப்புக்கு வந்து தொடர முடியாது, ஒன்பதாம் வகுப்புக்கு போக முடியாது, எட்டாம் வகுப்பிலே மீண்டும் ஒரு வருடம் தொடர வேண்டும் அப்படிங்கிறது தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட இந்த முடிவு. ஸோ இந்த முடிவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமது அரசு ஆட்சேபனை தான் தெரிவிச்சிருக்காங்க. அது வந்து மக்க மாணவர்களின் கல்வியை வந்து பாதிக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இது வந்து சரியா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, எங்களோட கருத்து என்ன அப்படின்னா, கண்டிப்பாக அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் எடுத்த இந்த முடிவு நூறு சதவீதம் சரியான முடிவு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். என்ன காரணம் அப்படின்னா, மாணவர்களின் கல்வித்தரம் நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே வருகின்றது. இதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த ஆல் பாஸ் அப்படிங்கிற ஸ்கீம் இருக்கிறதுனால தான் அவர்களோட கல்வித்தரம் குறைகிறது. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், நைன்த் வரைக்கும் நம்ம ஆல் பாஸ் அப்படிங்கும்போது மாணவர்களோட அந்த கல்வியில் ஈடுபாடு அப்படிங்கிறது நாளுக்கு நாள் குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. காரணம் என்னென்னா, நம்ம பாஸ் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஸோ நம்ம என்ன பண்ணாலும் பாஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு அவங்களோட மைண்ட் செட்டு தெளிவாக இருக்குது. தெளிவாக இருக்கிறதுனால ஸ்டூடெண்ட்ஸ் கண்ட்ரோலிங் கெப்பாசிட்டியுமே இப்போது நாளுக்கு நாள் குறைஞ்சிட்டு இருக்குது. இப்போ ஒரு மாணவனோ மாணவியோ ஆசிரியர்களுக்கு கட்டுப்பட்டு இருந்தால்தான் அவர்களின் ஒழுக்கமும் மேம்படும், கல்வியும் மேம்படும். ஸோ இந்த மாதிரியான முடிவுக்கு நம்ம ஆட்சேபனை தெரிவிக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, மாணவர்களின் ஒழுக்கம் வந்து இங்கே தடைபடுது. அதே மாதிரி கல்வியில் மே கல்வியில் நம்ம மேம்பட்டு வரோமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா கிடையவே கிடையாது. கல்வியில் நம்ம மேம்பட முடியவே முடியாது. என்ன காரணம் அப்படின்னா, ஆல் பாஸ் அப்படின்னு சொல்லி தெரியறதுனால நம்ம படிக்கிறது இல்லை. இன்றைக்கி மாணவ சமுதாயத்தோட எதிர்காலம் மிகப்பெரிய கேள்விக்குரிய இருக்குது.
தமிழ்நாட்டில் ஒவ்வொரு வருடமும் பார்த்திங்கன்னா இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் பேர் வெளியில் வராங்க. இதில் குவாலிட்டி இன்ஜினியர்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஃபிஃப்டி பர்சன்ட் கூட இருக்காது. எல்லாருமே இன்ஜினியரிங் டிகிரி முடிச்சிருப்பாங்க. பட் குவாலிட்டி அவங்கக்கிட்ட இருக்கா, ஒரு தரமான இன்ஜினியர் வெளியில் வராங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. ஸோ இதெல்லாம் எங்கேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா இந்த ஆல் பாஸ் அப்படிங்கிற திட்டத்துலேருந்து தான் ஆரம்பிக்குது. ஸோ அதனால் நம்ம வந்து இந்த எட்டாம் வகுப்பில் கொஞ்சம் ஃபில்டர் பண்ணோம் அப்படின்னா மாணவர்களோட கல்வி தரம் வந்து கண்டிப்பாக உயரும். அதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இதில் சிம்பிளாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, நம்ம ஏதோ ஒரு விஷயத்துக்கு வந்து அடுத்த ஊருக்கு போகணும், இடையில ஒரு ஆறு இருக்குது அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க. ஆறு இருக்குது அப்படின்னா கட்டாயம் நம்ம நீச்சல் தெரிஞ்சாதான் அந்த ஆற்றை கடந்து நமக்கு தேவையான அந்த ஊருக்கு அடுத்த கரைக்கு வந்து போக முடியும். அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கும்போது கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொருவரும் நம்ம நீச்சல் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நீச்சல் கற்றுட்டு அதுக்கப்புறமா அந்த ஆற்றை கடந்து போய் அவங்களுக்கு தேவையான விஷயங்களை அடுத்த ஊரில் செஞ்சுட்டு வருவாங்க. இதுவே இல்லை, நீச்சல் கற்றுக்க தேவையில்லை, டெய்லியும் வந்து ஒரு போட் போகுது, நாங்கள் போட்டில் கொண்டு போய் அக்கறையில் வந்து விட்டுறோம், எல்லோரும் ஈஸியாக போயிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அந்த நீச்சல் கற்றுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் யாருக்கிட்டையும் வராது. காரணம் என்னென்னா ஈஸியாக நம்ம போட்டில் போய் அந்த பக்கம் போயிட்டு நம்மளோட தேவைகளை வந்து நம்ம பூர்த்தி செஞ்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் நீங்கள் ஆல் பாஸ் பண்ணிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாணவனோட ஆள் மனதில் பதிஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல கல்வி தரம் படிப்படியாக குறையும். ஸோ இதை வந்து நம்ம நூறு பர்சன்ட் ஏற்றுக்கிட்டு தான் வேணும். ஸோ ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம வந்து பிளைண்டாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டை வந்து எதுக்காமல் இப்போது நிறைய ஸ்கீம்ஸ் வந்து நல்ல ஸ்கீம்ஸ் வந்து இருக்குது. ஸோ எந்தெந்த நல்ல ஸ்கீம்ஸ் இருக்கோ அதுக்கெலாம் நம்ம வந்து கண்டிப்பாக ஆதரவு தெரிவிச்சுக்கணும். ஒரு சில ஸ்கீம்ஸ் வந்து நமக்கு வந்து சரியாக படலை அப்படிங்கும்போது அந்த அந்த மாதிரியான ஸ்கீம்ஸ்க்கு வந்து நம்ம வந்து எதிர்ப்பு தெரிவித்தோம் அப்படின்னா பரவாயில்ல. மாணவர்களின் கல்வி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா எதிர்கால இந்தியா வந்து பார்த்திங்கன்னா மாணவர்களின் கையில். அவங்க வந்து அவங்களோட கல்வித்தரம் மேம்பட்டு வந்தால் மட்டும்தான் எதிர்கால இந்தியா வந்து வளமான இந்தியாவாக மாறும். இந்த மாதிரி மாணவர்களுக்கு வந்து நிறைய சலுகைகள் வந்து நம்ம கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக டிசிப்ளின் அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாறிடும். அதே மாதிரி கல்வித்தரம் அப்படிங்கிறது கண்டிப்பாக குறைஞ்சிடும். ஸோ இந்த முடிவு மத்திய அரசின் எட்டாம் வகுப்பு வரை தேர்ச்சி அப்படிங்கிறத வந்து ரத்து செய்து எட்டாம் வகுப்பில் முப்பத்தைந்து மதிப்பெண்கள் பெற்றால்தான் தேர்ச்சி பெற முடியும் அப்படிங்கிற மத்திய அரசோட முடிவு நூறு பர்சன்ட் கரெக்டான முடிவு அப்படிங்கிறது தான் எங்களோட கருத்து. இந்த மாதிரி இருக்கும்போது கண்டிப்பாக அவங்க ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ அந்த மாதிரி வரும்போது கல்லூரிக்கு வரும்போது கண்டிப்பாக ஒரு நல்ல மனநிலையில் வந்து இருப்பாங்க. அதே மாதிரி கல்வித்தரமும் வந்து மேம்படும். ஸோ கண்டிப்பாக இந்த திட்டத்துக்கு வந்து இந்த முடிவுக்கு வந்து நம்ம வந்து ஆதரவு தெரிவிக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட கருத்தாக இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் வந்து தெரிவிங்க. கண்டிப்பாக மாணவர்கள் கல்வித்தரம் உயர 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 எதிர்கால இந்தியாவும் இந்தியாவின் வளமும் உயரும் அப்படிங்கிறது தான் எங்களோட கருத்து. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.